நல்ல அண்ணன் தம்பிக்கு யார் உதாரணம்? ராமன் லக்ஷ்மணன் மாதிரி இருக்கணும் இல்லையா, இல்லைன்னா ராமன் பரதன் மாதிரி இருக்கணும் இல்லையா அப்படின்னு பாடம் எடுப்பாங்க. ஆனா அதே ராமாயணத்துலதான் தன்னோட அண்ணனை காட்டி கொடுத்த விபீஷணனும் இருக்கான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொரு இடத்துல இல்ல இல்லைங்க நீங்க ராமாயணத்தை விட்டுங்க, இன்னொரு ஒரு இலக்கியம் இருக்கு, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா தன்னோட குருவுக்காக தன்னுடைய கட்ட விரலை கொடுத்த ஏகலைவன் மாதிரி இருக்கணுங்க, இப்பெல்லாம் யார் அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதே புராணத்துல கூட அதே கதையில கூட என்ன இன்னொரு ஒரு விஷயம் என்ன வருதுன்னா, தன்னோட குருவோட மனைவி கூட உறவுல இருக்காரா ஒரு மாணவர், அந்த மாணவரோட பேரு சந்திரன் அப்படின்ற கதையும் இடம்பெற்றிருக்கு. சோ இதெல்லாம் வந்து எதுக்குடா இப்ப கண்டெக்ஸ்டே இல்லாம இந்தந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஆஹ் kalaignar நூறு அப்படின்ற பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் விஷயம் என்ன அப்படின்னா, kalaignar ஐயா அவர்கள் வந்து நிறைய இடங்கள்ல ஆஹ் நிறைய பேச்சு உரை வந்து ஆற்றியிருக்காரு. அப்படி ஒரு இடத்துல உரையாடும் பொழுது பூந்தோட்டம் அப்படின்ற தலைப்புல இங்க இருக்கக்கூடிய இலக்கியங்களை பத்தி பேசுறாரு. அப்படி இலக்கியங்களை பத்தி பேசும் பொழுது silapadhigaram த்தை ரோஜா அப்படின்னு சொல்றாரு. ஏன் ரோஜான்னு குறிக்கிறாருன்னா, ரோஜால முள் இருக்கும், அந்த மாதிரி சில ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள் இருந்தாலும் அது பரவாயில்லை, அதை ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு, மத்த கருத்துக்களை எல்லாம் நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே விஷயம் நம்ம ஏன் ராமாயணத்தை வந்து அவர் என்னன்னு சொல்லியிருப்பாருன்னா கள்ளி செடின்னு சொல்லியிருப்பாரு. ஏன் அப்படின்னா அதுல வந்து எப்படி கள்ளி செடியில நறுமணமே இருக்காதோ அதே மாதிரி ராமாயணத்திலையும் சுத்தமா இன உணர்வுக்கு இடமே இருக்காது. அதுல வந்து நம்மள என்னெல்லாம் சொல்லியிருப்பான் அப்படின்றத ஆழ்ந்து நம்ம வாசிச்சாதான் தெரியும். சோ அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாமே. இதனை தொடர்ந்து இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து அதுல அவர் வேற விஷயம் என்ன பேசியிருக்காருன்னா, எருக்கஞ்செடியை பத்தி பேசுறாரு. இங்க வந்து எருக்கப்பூவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தை ஒரு பூந்தோட்டமா சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்றாருன்னா, பூவை பத்தி சொல்றாரு. எருக்கப்பூவா இங்க இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா சாதி வெறியத்தான் சொல்றாரு. தன்னோட இந்த கலப்பு திருமணங்களை எதிர்க்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களோட இதுல வந்து சந்தனம் தான் கலக்கணும், சாக்கடை கலக்கக்கூடாது அப்படின்னா டைலாக் வச்சுட்டு இருப்பானுங்க இல்லையா. சோ அதை வந்து மண்டையிலே கொட்டுற மாதிரி சில விஷயங்களை சொல்றாரு. அந்த மாதிரியான சாதி வெறி தான் வந்து எருக்கம்பூ அப்படின்றாரு. அதுக்கு உதாரணமா அவர் சொல்ற விஷயம் தான் ரொம்ப முக்கியம். என்னன்னா, கண்ணப்பன் கண்ணை இழந்தாதான் அவருக்கு நாயனார் அப்படின்ற பட்டம் கிடைக்கும். அதே மாதிரி காரைக்கால் அம்மையார் அவங்களுடைய அழகு ரூபத்தை தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு எலும்பும் தோலுமாயி பேயுரு கொண்டாதான் அந்த அம்மாக்கு அம்மையே அப்படின்ற பதவியும் அப்பன் பரமசிவன் வந்து அப்படிதான் அப்பதான் அவங்களை அம்மையனே கூப்பிடுவாரு. அதே மாதிரி தன்னோட குழந்தைய வந்து வெட்டி சமைத்தாதான் சிறுதொண்டனுக்கு பக்தன் அப்படின்ற பதக்கம் கிடைக்கும். ஏன்னா இவங்க எல்லாரும் தாழ்ந்த சாதிக்காரங்க, அதனால இவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய தியாகங்கள் செய்யணும். இன்னொரு இடத்துல தன்னோட தாயையும் தந்தையையும் வந்து பிரிச்சுட்டு தாயை வந்து கட்டிலறைக்கு கூப்பிட்டுட்டு தந்தையை கொன்னு வீசிட்டு ஒரு பக்தன் போய் கரையில நின்று வைகை கரையில நின்று வரந்தருவாய் பரமனே அப்படின்னு கூப்பிட்டதுமே வந்தேன் பக்தனே அப்படின்னு வருவாரு. இதெல்லாம் வந்து எதை நமக்குள்ள திணிக்குதுன்னா சாதி வெறியத்தான். இவங்க உயர் சாதியில வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பிழை செஞ்சு நம்ம கிட்ட பகவான் கிட்ட போனா கூட பகவான் கூட அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி.